ஸோ அம்மா வந்து இங்கே உருட்டிட்டு இருக்காங்க.
என்னத்த உருட்டிட்டு இருக்கேன்?
என்கிட்ட கேட்டா
ஆ, தெரிச்சு ஓடி ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வெளியே ஓடிட்டேன்.
முதல்ல வந்து சீரியஸ். முதல்ல வந்து நம்ம சின்னதாக வாங்கணும், அப்புறம் முட்டி போடுற மாதிரி, அப்புறம் உட்காடுற மாதிரி. இந்த டைம் வந்து நம்ம நிற்கிற மாதிரி வாங்க போகிறோம். ஸோ எல்லாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய் போட்டு சுட்ட வடையை சாப்பிட்டுன்னு இருக்காரு. ஹலோ சார், உங்களுக்காக தான் எல்லாம் பண்ணுறோம், நீங்கள் பாட்டுன்னு ட்ரெஸ்ஸே போடாமல் வெண்ணெயை சுட்டு சாப்பிட்டுன்னு இருக்கீங்களா? ஆனா இவரை ரெடி பண்றது தான் இப்ப பெரிய இதுவா இருக்கு. ஒரு டவுசர் போடுறதுக்குள்ள இவ்வளவு கஷ்டப்பட்டோம். ஆ, அவ்வளவுதான். இதே தாங்க.
உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்க, அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி.
வணக்கம்.
நான் உங்கள் வரலட்சுமி.
இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்திக்காக நம்ம பலகாரம் பண்ண போகிறோம். வரலட்சுமி சமைக்க போகிறாங்க. இங்கே ஒரு வேலை ஓடும், அங்கே ஒரு வேலை ஓடும். ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யும் போது சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும்.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி. போன வருஷம் வந்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, தம்பி வந்து வயிற்றுக்குள்ள இருந்தார் அப்போ.
ஆமா,
இருங்க, அப்போ வந்து நம்ம ச நம்ம அப்போவே அந்த வீடியோல சொல்லியிருந்தோம், அடுத்த வருஷம் கிருஷ்ணையா கிருஷ்ணரா ராதையா.
கிருஷ்ணரா ராதையான்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ஏ ஸோ இந்த வருஷம் வந்து நம்ம கிருஷ்ணர் கூட செலிப்ரேட் பண்ணோம். அது கூட மூணு ராதையா வராங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ, சன்மிகா, அப்புறம் வந்து லக்ஷிதா, மூணு பேரும் வராங்க இன்னைக்கு ஈவினிங்.
லக்ஷிதா.
அவங்க ரெடி
ஒரு கிருஷ்ணருக்கு மூணு ராதை வராங்க.
மூணு ராதை. ஆனால் அந்த மூணு ராதை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அந்த ஒரு கிருஷ்ணரை ரெடி பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்.
அந்த கிருஷ்ணரை நாங்க வந்து ஒரு மாசமா ரெடி பண்ணலாம் ரெடி பண்ணலாம் எடுத்து ஒரு வீடியோ எடுக்கலாம்
ஏன்
நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு தலையில கட்டும்போது தலையில இருக்கிறத அவுத்து கீழே வைக்கிறாரு, கையில இருக்கிறத அவுத்து கீழே வைக்கிறாரு, கொஞ்ச
அப்படின்னு பார்த்தா முடியல.
ஆமா.
நேரம் கழிச்சு இதெல்லாம் பூசிக்கிறாரு. அதனால என்ன பண்றதுன்னே தெரியல. சரி, இருந்தாலும் இன்னைக்கு பண்ணிடுவோன்ற ஒரு நம்பிக்கையில உட்காந்துட்டு இருக்கோம்.
சரி,
முடி இருக்கும் போதே பண்ணுங்கன்னு நிறைய பேர் கமெண்ட் போட்டுருந்துங்க. முடி இருக்கும் போது எல்லாத்தையும் முடிச்சுட்டேங்க, எல்லா ட்ரெஸ்ஸும் முடிச்சுட்டு தலையில கொண்டை போட்டு கஷ்டப்பட்டு கொண்டை போட்டு வச்சிருந்தேன். அதை அழகா அவுத்து கீழே வச்சிட்டாரு.
ஏய்,
பொட்டெல்லாம் வச்சிருந்தோம், அதை அப்படி களைச்சு விட்டாரு, அவ்வளவுதான்.
போடா
இதுல இதுல எப்படி நான் லைட் எரியும் அப்படின்ற மாதிரி டடக்குன்னு எடுத்து அவர் கழுத்துல வச்சிருவாரு.
ஆமா,
ரமேஷ் கடைக்கு எங்கேயோ போயிட்டு சீக்கிரம் வாடா சீக்கிரம் வாடா சீக்கிரம் வாடான்னு அங்க அவன் அவனும் கரெக்டா உள்ள நுழைகிறான். இவர் எல்லாத்தையும் அவுத்து கீழே வச்சிட்டாரு. இனிமே முடியாது அப்படின்னு விட்டுட்டோம் நாங்க.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பலகாரம் தான் பண்ண போகிறோம். ஓகே, என்ன நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க?
அதிரச மாவு நம்ம கடையில் கிடைக்கும், அதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன்.
அதான் நம்ம வெப்சைட்டில்.
நம்ம வெப்சைட்டில் கிடைக்கும்.
ஆ
முறுக்கு மாவும் வெப்சைட்டில் கிடைக்கும். தட்டை இதெல்லாம் வந்து தீபாவளி டைமில் தான் கிடைக்கும். அதனால் தட்டைக்கும் நான் வந்து சீடைக்கும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். டைம் இருந்தால் சோமாஸ் பண்ணலாம், டைம் இல்லை அப்படின்னாக்கா நம்ம அவுள் உருண்டையோடு முடிச்சுக்கலாம்.
சூப்பர். ஸோ கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது வெண்ணெயா, கண்டிப்பாக வெண்ணெய் வைக்கணும்.
சரியா?
அது இல்லாமல் அவருக்கு வந்து அந்த இது என்னது உருண்டை சீடை தான் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னுவாங்க.
ஆமாம், சீடை ஆ
ஸோ அதெல்லாம் இன்னைக்கு நம்ம பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
பண்ணிடலாம்ப்பா.
வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே.
நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா வெப்சைட்லேயே வந்து அதிரச மாவு ரெடியாகவே கிடைக்குது. இது பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து நம்ம தட்டி போட்டு சுட்டு எடுத்தோம்னா முடிஞ்சுது. நீங்கள் பாகு எடுக்கணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதே மாதிரி முறுக்கு மாவும் ரெடிமேடு முறுக்கு மாவு கிடைக்குது. தீபாவளி சீசனில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து முறுக்கு மாவு, அதிரச மாவு, சீடை மாவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தட்டை மாவு, வேற என்ன ஆ சோமாசு, அதுக்கப்புறம் அச்சு முறுக்கு, இது எல்லாமே வந்து தீபாவளியிலேருந்து கிறிஸ்மஸ் வரைக்கும் இது எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெறும் முறுக்கு மாவும் அதிரச மாவு மட்டும்தான் கிடைக்கும்.
ஸோ இதில் வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. இப்போ மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே இதுலேயே போட்டுக்க வேண்டியதான். வரலட்சுமி வந்து இங்கே சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன சமைக்க போகிறீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை, சேமியா தான் பண்ண போறேன்.
ஒன்றுமே இல்லையா? சேமியாவா?
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு.
சிம்பிளா பண்றதுன்னா சேமியா தான் பண்ண முடியும். ஏன்னா மாவு வேற காலி ஆயிடுச்சு.
ஒன்றும் ம் ம்
அதனால ரெண்டு ஒரு நாலஞ்சு நாளாவே பிஸியா போயிட்டு இருக்கு. ஸ்ரீயோட ஃபங்க்ஷன்லாம் இருந்ததா, அதனால அதனால பிஸியாவே போயிட்டு இருக்கு.
ஓகே,
அதனால சரி இன்னைக்கு சிம்பிளா முடிச்சிடலாம், சேமியா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மாவு இருக்கு, உங்களுக்கு வேணும்னா தோசை ஊற்றி கொடுத்துட்றேன்.
சூப்பர். ஓகே, சேமியா அண்ட் தோசை. அம்மா வந்து ஒரு பக்கம் இது பண்ணிட்டாங்க. யோகா வந்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருக்காரு இப்போ காலையில்.
ஆக்சுவலி நாங்கள் என்ன நினைச்சோன்னா, இன்னைக்கு தூங்க வைக்க வேண்டாம், அவன் எப்பவுமே தூங்கவே மாட்டான், இன்னைக்குன்னு பார்த்து தூங்கிட்டான்.
ஆமாம், அதனால தான் இல்லை தூங்கட்டம்மா.
சரி அப்பதான் ஈவினிங் தூங்குவான்.
தூங்கினா தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பான் அவனும்.
ம்
அப்போ தான் நம்மளை தொல்லை பண்ண மாட்டான் ஈவினிங் இது பண்ணும்போது. இல்லைன்னா நைன் நைன் நைன்னுவான்.
உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தட்டுங்க. நீங்கள் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, ஒரு கிலோக்கு எவ்வளோ வரும், கால் கிலோக்கு எவ்வளோ வரும், அரை கிலோக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து தட்டுற சைஸை பொறுத்து தான், எந்த அளவுக்கு பெருசாக போடுறோம், எந்த அளவுக்கு சின்னதாக போடுறோம், அந்த சைஸை பொறுத்து தான் நமக்கு வந்து இந்த பலகாரம் வந்து எண்ணிக்கையில் வரும். அதிரசத்துக்கு எப்பவுமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப கொதிக்கவும் கூடாது, கம்மியாகவும் காயக்கூடாது. மீடியமாக காஞ்சுது அப்படின்னா இந்த மாதிரி உள்ளே போட்டோடனே அது பொங்கி மேலே வரும். மேலே வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த அதிரசத்தை நம்ம உள்ளே போடணும். பாருங்க, இந்த ஒரு அதிரசம் மேலே வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு அடுத்த அதிரசத்தை நீங்கள் போடுங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கரெக்டாக வரும். இப்போ முறுக்கு மாவு வந்து நான் ஒரு கிலோ முறுக்கு மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம வந்து பட்டரு எல்லாமே இருக்குது, உப்பு எல்லாமே இருக்குது. வேணும்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். செய்யும் போது நாங்கள் வந்து மீடியமாக தான் வந்து பட்டர் சேர்ப்போம். ஒரு சிலருக்கு கொஞ்சம் நிறைய சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறவங்க கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் உப்பு இதுலேயே இருக்கும்.
வறுத்த ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஓமம் வேணும்னா ஓமம் சேர்த்துக்கலாம், எள்ளு வேணும்னா எள்ளு சேர்த்துக்கலாம், எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சம் ஊற்றி அப்படியே நம்ம பிணைஞ்சிக்க வேண்டியது தான். பாருங்க, முறுக்கு மாவு பிணையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக எண் தண்ணி ஊற்றி பிணைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய ஊற்றிங்கன்னா ஒரு மாதிரி இதுவாகிடும். அதனால் திட்டமாக ஊற்றி ஊற்றி பிணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி ஆகாமல் இருக்கும். அப்படி தொளிச்சு கூட பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து எண்ணெய் தடவணும். அதுக்கப்புறம் இது உள்ளவும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம முறுக்கு மாவை எடுத்து நல்லா உருட்டி போட்டுக்கணும். நீங்கள் லைட்டாக வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி பிணையும் போது மாவு வந்து செம்ம சாஃப்டாக இருக்கும்.
ம்
அதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் லைட்டாக வெது வெதுன்னு தண்ணி ஊற்றி பிணைங்க அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா பட்டர் போட்டு ரெடி பண்ணுறோம் இல்லைங்களா, அதில் லைட்டாக நம்ம சூடு லைட்டாக வெது வெதுப்பான தண்ணி ஊற்றும் போது மாவு வந்து நல்லா சாஃப்டாகிடும் பட்டரோட சேரும் போது. அதுக்கு தான் நான் சொல்கிறது எப்பவுமே வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி பிணைங்க அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன சின்னதாகவும் போடலாம், நீங்கள் பெருசாகவும் போடலாம். நான் மீடியம் சைஸில் போடுறேன்.
ஒரு ரவுண்டு கூட வச்சு போடுவாங்க சில பேர், அப்படியே அந்த குட்டி குட்டியாக.
ஆமாம்,
ஆனால் நம்ம வீட்டில் எப்பயுமே இந்த முறுக்கு தான் சுடுவோம் நம்ம. பாருங்க எப்படி வருது பாருங்க, சூப்பராக நைஸாக இருக்கும்.
மாவு வந்து சாஃப்டாக இருக்கும் நம்மக்கிட்ட. அதே மாதிரி நீங்கள் நாலஞ்சு கிலோ முறுக்கு பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரு கிலோவோ பிணைஞ்சிக்கோங்க. மொத்தமாக பிணைஞ்சி வச்சிங்கன்னா இது என்ன ஆகிடும், ஒரு மாதிரி ஆடாயிடும். முறுக்கு வந்து முதல் சாஃப்டாக வரும், உங்களுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். அதுக்கப்புறம் கடக் கடக்குன்னு ஆகிடும். அந்த மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு பிணைஞ்சிக்கோங்க. இப்போ ஏதோ நம்ம விசேஷத்துக்கெல்லாம் போடுறோம், முறுக்கு செய்கிறோம் அப்படின்னா கம்மி கம்மியாக மாவு பிணைஞ்சி போடுங்க. ஒரு அஞ்சு கிலோ பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு கிலோவாக பிணைஞ்சிக்கோங்க.
எடுத்து வச்சு பண்ணக்கூடாது, மொத்தமாகவும் இது பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கூட போட்டுக்கலாம்.
ஆமாம், ம் இந்த மாதிரி கம்பி வச்சு திருப்புங்க, அப்போ தான் நமக்கு உடையாமல் கரெக்டாக வரும். அதே மாதிரி நமக்கு வந்து இந்த முறுக்கு போடும்போது மட்டும் அகலமான கடாய் வைக்கணும். குறுகின கடாய் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து முறுக்கு போட்டு எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த பாருங்க, ஒன்று வந்து உடஞ்சிடுச்சு பாருங்க. அதனால் ஆ இல்லைப்பா, கொஞ்சம் அகலமான கடாய் வச்சோம்னா இந்த மாதிரி உடையாது.
ரொம்ப சாஃப்டாக இருக்குது இல்லை? ஓ
இல்லைன்னா நம்ம நாலு நாளாக போட்டு எடுக்கணும், ஒரு அஞ்சாறு போட முடியாது.
ம் ஓகே. பாருங்க எப்படி வந்திருக்கு முறுக்கு, செம்மையாக வந்திருக்கு.
முறுக்கு ஒவ்வொரு தடவையும் நம்ம எடுத்துட்டு எண்ணெயை வந்து நல்லா காய விடணும். அப்போ தான் வந்து முறுக்கு நல்லாயிருக்கும். நிறைய போட்டேன்ல, ஒரு நாலு பீஸ் போட்டிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். நான் ஆறு பீஸ் போட்டுட்டேன்.
ம் அதனால் லைட்டாக வந்து உடஞ்சிருக்கு, மாவு சாஃப்டாக இருக்கனால.
ஆமாம்,
அது பெரிய கடாயை வச்சு பண்ணும்போது ரொம்ப சூப்பராக வரும் நமக்கு.
ஆ நம்ம ஒரு ஏழு எட்டுக்கு போட்டு கூட எடுக்கலாம். நம்ம முறுக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து நான் அரிசி வந்து அரிசி மாவு வந்து பச்சரிசி மாவு வந்து ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு நான் அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்கு பார்த்தீங்கன்னா சீடைக்கு. இப்போ நான் சீடைக்கு வந்து கலந்து வச்சுக்கிறேன். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கப் அளவுக்கு நான் அரிசி மாவு வந்து அளந்து வச்சுருக்கேன். அதாவது வறுத்து எடுத்து வச்ச, அரைச்சி வறுத்து எடுத்து வச்ச பச்சரிசி மாவு. இதில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை நூறு கிராம், அதுக்கப்புறம் உளுந்து வந்து நூறு கிராம் நல்லா வறுத்துட்டு மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா தட்டி போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது எத்தனை கிலோக்குங்கம்மா? எவ்வளோ வரும் இதில் சீடை?
இது வந்து ஒரு கிலோ மாவு உப்பு சீடைக்கும் அதுக்கப்புறம் இனிப்பு சீடைக்கும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இது கலந்துட்டு இதில் வந்து கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிடலாம்.
ஓ, ரெண்டு சீடை, முறுக்கு, அதிர்சம்,
அதிரசம், இது அவல் உருண்டை, அவ்வளோதான்.
அவல் உருண்டை. சூப்பர். இதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம்.
ம் ம்
ரெண்டு சீடைக்கும் தனித்தனியாக, அதான் ஒரே டைமில் கலக்கி தனித்தனியாக எடுத்து வச்சுருங்க மாவு.
எடுத்து வச்சுக்கலாம். ஆமாம், இங்கே முறுக்கு
ஓகே. ஸோ இங்கே வந்து வரலட்சுமி cooking பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே தம்பி வந்து உள்ளே கொஞ்சம் கோளாறு பட்டார், அதனால போயிருக்காங்க.
வேலை வச்சுட்டாரு.
ஆயா ஐயா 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 ஏ ஏ கேமரா திருப்பத, கேமரா திருப்பத, கேமரா திருப்பத, படு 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 படு. வா தங்கம், தங்கம் சீக்கிரம் வா, வீடியோக்கு வரணும், அழக்கூடாது.
ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். போட்டு நல்லா வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பிணைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் சூடாக எண்ணெய் காய்ச்சின எண்ணெயை வந்து கொஞ்சம் ஊற்றணும் அப்படின்னா சீடை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கடக் கடக்குன்னு இல்லாமல் மொறு மொறுன்னு இருக்கும். ஒரே ஒரு கரண்டி நல்லா சூடாகிட்டு இருக்கிற எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்டு கை வச்சிங்கன்னா பார்த்து வைங்க. இப்படி மேலே போட்டுட்டு அதுக்கப்புறமா இது பண்ணுங்க. இனிப்பு சீடைக்கு இங்கே மாவு பாதி எடுத்து வச்சுட்டேன். இது வந்து இங்கே வச்சுருக்கேன் பாதியை. இதில் வந்து சோ சீரகம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியாக சேர்த்துக்கங்க. இதுவுமே லைட்டாக வந்து வெது வெதுன்னு தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு உருண்டை உருட்டி போடும்போது வெடிக்காமல் வரும். சீடைக்கு வந்து இப்படி தண்ணி ஊற்றி கொஞ்சமாக பிணைஞ்சிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தலை தலைன்னு நல்லா திக்காக இருக்கணும் மாவு. நம்ம பிணையிறது திக்காக இருந்தால் தான் டக்குன்னு கொஞ்சம் உருட்டி வச்சோம்னா ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
வந்து பாருங்க. டேய் யோகான், என்ன விளையாட்டது? போனா பேசுற? போனை எப்படி தங்க பேசணும்? கண்ணும் கண்ணும் நோக்கியா நோக்கியா அப்படின்ட்டு. நோக்கியா என்ன தங்கம், இன்னைக்கு நீங்க கிருஷ்ணர் வேஷம் தெரியுமா? தங்கமே யோகன்பா கிருஷ்ணர் வேஷம் போட போறீங்க தெரியுமா? ஜாலி தான் வரே, ஜாலி.
எனக்கு இருட்டிட்டாச்சேடா நீங்கள் பண்ணுற வேலை.
ஆ ஜாலி தான். ஒரே டாய்ஸை போட்டா ஜாலியாக கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருப்பான் தங்கம். வரலட்சுமி இந்த பக்கம் வந்து முறுக்கு எடுத்துட்டு அந்த பக்கம் என்ன தக்காளி தொக்கா இன்னைக்கு?
ஆமா, தக்காளி தொக்கு, ரசம்,
ஆ ஓகே. ஸோ ரெண்டுமே வேலை. ஈவினிங் வந்து நம்ம வெறும் இது கிருஷ்ண ஜெயந்திக்கு தனியாக எதாவது பண்ணுவோமாமா?
பொங்கல்,
ஆ
சுடுதண்ணி
அப்புறம் இது என்னது பாயாசம், வடை.
பாயாசம்.
ஓகே ஓகே, அதெல்லாம் பண்ணுவோம் இல்லை.
ஆமாம், இது வந்து இந்த மாதிரி டைட்டாக பிணைஞ்சிக்கணும். நம்ம வந்து எப்பவுமே சீடைக்கு வந்து டைட்டாக பிணையணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இனிப்புக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இப்போ நல்லா வெல்லத்தை வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம வந்து இதுவில் கலரணும். ஏன்னா சூடாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் கரண்டி காம்பில் அங்கே முறுக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. நம்ம சீடைக்கு வந்து இங்கே மாவு ரெடி பண்ணிட்டோம். இதை உட்காந்து உருட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ முறுக்கு மாவு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு எத்தனை வருதுன்னு கேட்குறீங்க. ஒரு கிலோ பேக்கெட் பண்ணோம்னா எத்தனை முறுக்கு வருதுன்னு கேட்பீங்க. முப்பத்தி அஞ்சு வருது. அது இல்லாமல் அந்த தூள்லாம் சேர்க்காம சொல்லியிருக்கோம் நாங்கள்.
ஓகே, முப்பத்தஞ்சு முறுக்கு வருதா?
ஆமாம், இது வரைக்கும் முப்பத்தி அஞ்சு இருக்கு.
Okay super. So அம்மா வந்து இங்கே உருட்டிட்டு இருக்காங்க.
என்னத்தை உருட்டிகிட்டு இருக்கேன்?
என்கிட்ட கேட்டா அதாவது இது என்ன சீடை?
ஆ, சீடைக்கு உருட்டிட்டு இருக்கேன்டா. உருட்டுறதுன்னா இப்போ வேற வேற உங்க பாஷையில ஏதேதோ ஆச்சே.
உருட்டு உருட்டு.
ஆ, இதெல்லாம் சொல்றீங்களே நீங்க, ஏதோ உருட்டு உருட்டும்பாங்க, அப்புறம் ஏதோ மாமா மாமாம்பாங்க, மச்சான் மச்சாம்பாங்க, அப்புறம் புரும்பாங்க.
உருட்டு உருட்டு தங்கம் யோகன்பா உருட்டு உருட்டு உரு உருட்டு உருட்ட வர்றாரு யோகனும். சீடைக்கு வந்து நார்மல் சீடைக்கு வந்து இங்கே உருட்டிட்டு இருக்காங்க அம்மா.
வெல்லம் வந்து கலந்து வச்சுட்டு வந்திருக்கேன்பா. கொஞ்சம் ஆறட்டோன்னு பிணைஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீடை வந்து இப்படி சின்ன சின்னதாக நீங்கள் உருட்டுங்க.
ஓகே.
இப்படி உருட்ட தேவையில்லை, இப்படி பண்ணால் போதும். ஏன்னா அந்த மாதிரி உருட்டுனீங்கன்னா தான் வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனால் நான் அதுலேருந்து அந்த மாதிரி உருட்டுறதில் இப்படி தான் உருட்டணுமா. இது வந்து பார்த்திங்கன்னா தட்டைக்கு கரெக்டாக ஒரு கிலோ மாவு, உடச்சக்கல்லையும் அதுக்கப்புறம் உளுந்தும் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ஐம்பது கிராம் நல்லா வறுத்து அரைச்சி அந்த பொடி பண்ணி இதில் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் ஒரு பத்து மிளகாய் வந்து ஊற வச்சுருந்தேன், தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். அந்த தண்ணியை ஊற்றி அப்படியே அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து நார்மல் டைம் பண்ணுறோம் அப்படின்னா பூண்டும் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கடலப்பருப்பும் உளுந்தும் வந்து ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்து நான் இது பண்ணியிருக்கேன். ரொம்ப போட வேணாம், நான் இப்போ கம்மியாக ஊற வச்சப்பறம் அதிகமாகிடுச்சு. அப்போ ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போதும் உங்களுக்கு. இதில் பட்டர் சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் தண்ணி தேவையான அளவு ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வறுத்த எள்ளு சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சீடை வந்து நம்ம உருட்டி வச்சு காஞ்சிடுச்சு அப்படின்னா பயம் இல்லாமல் தாராளமாக போடலாம். இப்படி போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் கலரி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா வரும். கொஞ்சம் இதுவை தள்ளி வைக்கிறியா கேமராவை?
ம் ம் அதான் வெடிக்காதுன்ட்டிங்களா? அந்த டேட்டில் தான் பக்கத்தில் நின்றுட்டுருக்கேன்.
இல்லை இல்லை, கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும்ல.
ஓ, அதனால்.
ஆ, ஏன்னா நான் ஒரு ரெண்டு தடவை அடி சின்ன வயசில், அதாவது எப்போனா கல்யாணம் ஆன புதுசில் நானும் சீடை போடுறேன்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக சீடை போட்டுட்டேன். இது எப்பவுமே மறக்க மாட்டேன் நான்.
ம் ம் தெரிச்சு ஓடி ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வெளியே ஓடிட்டேன்.
அதனால் முதல்ல வந்து சீடியை சுட மாட்டாங்க அம்மா கொஞ்சம் பயத்துலேயே. அப்புறம் வந்து நிறைய டெக்னிக்லாம் அவங்க கற்றுக்கிட்டாங்க. ஏதோ ஊசி வச்சு குத்துவாங்க, அப்புறம் காய விடுவாங்க.
இப்போ ஊசி கூட வச்சு குத்தலை, அப்படியே காய வச்சிருக்கிறேன்.
ஆமாம், காய வச்சுட்டு அப்புறம் பண்ணி
தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றி திக்காக பிணைஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா பயமே இல்லை நமக்கு.
சூப்பர்.
அப்படி தான் பிணைஞ்சி இப்போ போட்டுட்ருக்கிறேன் நான்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீடை கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். இங்கே வந்து ஸ்வீட் சீடைக்கும் அம்மா உருட்டி வச்சுட்டாங்க.
ஸ்வீட்டு
இதை போட்டுட்டு அப்புறம் என்னங்கம்மா எள்ளு உருண்டை, ஆ அவல் உருண்டை, அவல் உருண்டை தட்டை,
ஆஹா இதுப்பா அவள் உருண்டை. அவள் உருண்டை நம்ம சமைக்கும் போது அடுத்த வீடியோவுக்கு போட்டுக்கலாம்.
ஆ தட்டை.
இது வந்து இது தட்டை தட்டிட்டு போட்டுட்டு முடிச்சுப்போம் சரிங்களா?
ஓகே,
சீடை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு முக்கால் வேக்காடை போட்டு எடுத்து வச்சுட்டு மறுபடியும் இதை போட்டு பொரித்து எடுத்துட்ருக்கேன். அப்படி பொரிச்சோம்னா தான் நல்லா உள்ளெல்லாம் வெந்து நல்லா கடை கடைன்னு சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அதனால் இது ரெண்டாவது தடவை போட்டிருக்கேன். இது ரெண்டாவது தடவை போட்டு எடுத்துட்டேன். உப்பு சீடை பார்த்திங்கன்னா பொரித்து எடுத்தாச்சு. இது வந்து ஸ்வீட்டு.
ஸ்வீட் சீடை அதுவுமே ரெடி ஆயிடுச்சு.
இது கொஞ்சம் இது கொஞ்சம் ஆறினவுடனே தான் முடு முடுன்னு இருக்கும், அதாவது கடுக்கு முடுக்குன்னு இருக்கும்.
ம்
பண்ணும்போது தட்டையை வந்து கடைசியில் போடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த எண்ணெய் வந்து கலர் மாறிடும். மிளகா போட்டிருக்கோம் இல்லைங்களா அதில், அதனால் நான் அதே மாதிரி கடைசியில் இது பாருங்க இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். தட்டி வச்சு தூக்கி போட்டுடலாம். இப்போ இது நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இங்கே வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கலாம்.
ஹாய். ஸோ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, யார் யார் வந்திருக்காங்க? ஸ்ரீ, சன்விகா, அம்மா, நாங்கள் எல்லாரும் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வாங்கலாம்னு வந்திருக்கோம். வீட்டில் வந்து
நாங்க இப்ப வந்துட்டு யோகன் மாதிரி ஒரு கிருஷ்ணர் வாங்க போறோம். அவன் இப்ப நிக்க போறான்னு சொல்லிட்டு அவன் நிக்கிற மாதிரி கிருஷ்ணன் வாங்க போறாங்களா?
ஆமாம், எஸ், நிற்கிற மாதிரிடா.
ஆமா, நாங்க வந்து நிக்கிற மாதிரி கிருஷ்ணன் வாங்க போறோம். ஆமா, பசங்க.
என்ன தங்கம், ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. இன்னும் லக்ஷிதா அங்கே இருக்காங்க. வரலட்சுமி வந்து வீட்டில் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா வந்து ஃபோனில் பிஸியாக இருக்காங்க, என்னென்ன வாங்கலாம்னு கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே முதல்ல வந்து நம்ம சின்னதாக வாங்கணும், அப்புறம் முட்டி போடுற மாதிரி, அப்புறம் உட்கார்ற மாதிரி. இந்த டைம் வந்து நம்ம நிற்கிற மாதிரி வாங்க போகிறோம். ஸோ எல்லாமே வந்து போரூரில் தான் வாங்கிட்டு இருக்கோம். பயங்கர பிஸியாக இருக்குது நீங்கள் போரூர் மார்க்கெட்டு. நீங்கள் யார் யாரெல்லாம் போரூரில் வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எஸ்,
ஆமா, கமெண்ட் பண்ணுங்க. நாங்க எப்பவுமே போரூர்ல தான் வாங்குவோம். நாங்க எப்ப எங்க புது வீட்டுக்கு வந்தோமோ அப்ப போரூர்ல தான்.
ஆமாம் ஆமாம். ஸோ நம்ம வீட்டுக்கு கிருஷ்ணர் வாங்கியாச்சு. சூப்பரான கிருஷ்ணர் வாங்கியிருக்கோம்ல ஸ்ரீ,
ஆமா, நாங்க கிருஷ்ணர் வாங்கிட்டோம்.
செம்மையாக இருக்கு. நாங்கள் வந்து ஓப்பன் பண்ண பண்ண வீட்டுக்கு போய் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம்.
அது உங்களுக்கு சர்ப்ரைஸ்.
ஆமாம், ஸோ ஒன்று ஒன்றா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வாங்கணும் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு வந்து சின்னதாக அதோ இதோ இருக்கு பாருங்க, முட்டி போடுற மாதிரி, முட்டி போடுற மாதிரி, அப்புறம் அதை விட பெரிய சைஸு, அப்புறம் உட்கார்ற மாதிரி வாங்கணும்.
நாங்க ஃபர்ஸ்ட் எது சித்தா வாங்கினோம்? இது
இப்போ வந்து நிற்கிற மாதிரி நம்ம வாங்கியிருக்கோம்.
நிக்கிற மாதிரி வாங்கினோம்.
வீட்டுக்கு போயிட்டு காமிக்கிறோம். மற்ற திங்ஸ் எல்லாமே வாங்கியாச்சு. இங்கே பாருங்க. ஸோ இது எல்லாமே வாங்கியாச்சு. பழம், இந்த பூ தான் வந்து, இந்த இலை தான் வந்து ரொம்ப முக்கியமான இலையா கிருஷ்ண ஜெயந்திக்கு.
இது எந்த இலைன்னு எனக்கு தெரியல சித்தா, உங்களுக்கு தெரியுமா இது என்ன பேருன்னு?
ஏதோ ஏதோ ஒரு இலை சொன்னாங்கடா. நான் இந்த இலை பேர் என்னங்கண்ணா? பின்ன பின்ன இலைங்களா? இது வந்தால் தான் கிருஷ்ணர் வந்ததா அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ பின்ன இலையும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான். ஓகே, நம்ம கிருஷ்ணர் வந்தாச்சு. சூப்பரா வந்து கூட்டிட்டு வந்துட்டோம். இன்னும் இந்த
அதாவது ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் தவழ்றது வாங்கினோம், தவழ்கிற மாதிரி வாங்கினோம். அப்புறம் உட்காந்துருக்கிறது போன வருஷமும் உட்காந்துருக்கிற மாதிரி தான் வாங்கினேன். இந்த வாட்டி நிற்கிற மாதிரி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கியிருக்கோம். இனிமேல் ரெகுலராக வந்து இவரையே வந்து நம்ம வச்சு கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ், சூப்பர். இந்த கிருஷ்ணர் என்ன ரெடி ஆகல.
கிளம்பவே இல்லை. தூங்க சொன்னா ஊக்கரா வராண்டான்னு சொன்னா பத்துக்குச்சு. திருப்பி ஊக்கரா போயிட்டான்னு சொன்னோன்னே எழுந்து உட்காந்துக்குது. என்ன பண்றது உன்னை?
இங்க பாருங்க யாரு? ஏ லக்ஷிதா, செம்மையா இருக்கே ராதை.
ராதை ராதை வந்தாச்சு.
இன்னொரு ராதை வந்து அங்க கேம் விளையாடிட்டு இருக்காங்க. சன்விகா அங்க பாருங்க, சன்விகா கேம் விளையாடி இருக்கு. ஸ்ரீயும் சன்விகாவும் இன்னும் ரெடி ஆகணும், யோகனும் ரெடி ஆகணும் கூட.
யோகானா ரெடி ஆயிடும்.
இதெல்லாம் ரெடி பண்றதுதான்
ஆமா.
ஆமா,
பெரிய விஷயம்.
ஸோ வரலட்சுமி கோலம் எல்லாம் போட்டாங்க. கோலத்தை காமிப்போம் வாங்க.
வெளியே எல்லாமே கோலம் போட்டாச்சு.
மம்மி கம்
ம் ஸோ இங்கே பாருங்க, இங்கேருந்து ஃபுல்லாமே நம்ம படிக்கட்டு ஃபுல்லாக வரலட்சுமி ஃபுல்லாக அங்கே எல்லாமே கோலம் போட்டு ரெடி பண்ணிட்டோம்.
இன்னும் தம்பியை குளிக்க வச்சுட்டு கால் மட்டும் வைக்க வைக்கணும். வெளியே இருந்து வச்சுட்டு வரணும்.
ஆமாம், அவரை வந்து வெளியே வந்து வச்சு கூப்பிட்டு வரணும். அதெல்லாம் காமிக்கிறோம்.
குச்சிக் குச்சிக் கிருஷ்ணரை கூட்டிட்டு வரணும்.
நாங்க வந்துட்டு போன இயர்ல வந்துட்டு கையில வச்சோம். இப்ப யோகன்றதுனால நாங்க வந்துட்டு அவரே வச்சிருக்கோம்.
ஆமாம், இந்த மாலை வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவே ரெடி பண்ணாங்க. காலையில் கோத்து இது ரெடி பண்ணது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க மறக்காம. அச்சிட்டா, ஆ வேற லெவலில் இருக்கு. பா, அந்த கிருஷ்ணருடைய அந்த கலருக்கு ஏற்ற மாதிரியே நமக்கு மாலை வந்து ரெடி பண்ணிட்டாங்க அம்மா. அந்த இதழ்களை வச்சு கோத்தாங்க, ஒன்று ஒன்றா கோத்து கோத்து
இந்த
ஆமா, அப்படியே
கோத்து.
கிருஷ்ணனை என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல.
கோத்து.
தூங்கவே இல்லை இன்னும் இவரு.
ஆமாம்,
சாதாரணமா முழிச்சிட்டு இருக்கும்போது கழட்டினோம்னா மண்டையில இருக்கிறது எல்லாத்தையும் கழிச்சு விட்டுறது. அதனால
எப்படி தாங்க சிரிக்கணும்? ஓ, மண்டையில மண்டையில கழட்டுறியா இப்பவே? தங்கம் எப்படி சிரிக்கணும்? அப்பா எப்படி சிரிப்ப? எப்படி சிரிப்ப? ஆஹா, அவர் இப்போ கீழே விடணும். டேய்
கேமரா வேணும், கேமரா வேணும். Dish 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 dish.
Lakshitha தான் குட் கேர்ள், ரெடி ஆயிட்டாங்க முன்னாடியே. தன்னிகா லக்ஷிதா எல்லாருமே வந்தாச்சு. இப்போ வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. சிக்ஸ் சிக்ஸ் ஃபைவ் தேர்ட்டி ஆகுது. செவன் ஓ கிளாக்குள்ள நம்ம சாமி கும்பிடணும். சாமி வந்து சூப்பராக அம்மா ரெடி பண்ணிட்டாங்க. வரலட்சுமி வந்து கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. இங்கே வந்து டீ கொதிச்சுட்டு இருக்கு, அங்கே பால் கொதிச்சுட்டு இருக்கு, வடைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
பால் இல்லப்பா, இது பாயசம்.
பாயாசமா எட்டி பார்த்தா தான் தெரியுது.
ம் இல்ல, அரிசி பாயசம்.
ம் அரிசி பாயாசம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அப்புறம் என்னங்கம்மா, சக்கரை பொங்கலா?
ம், சக்கரை பொங்கல், வெண்பொங்கல்,
சக்கரை பொங்கல்.
சூப்பர். ஸோ இது எல்லாமே ரெடி பண்ணிடுவாங்க. இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு இல்லைங்கம்மா? பலகாரம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
பலகாரம் ரெடி ஆயிடுச்சு.
எஸ். ஸோ இங்கே பாருங்கள், எல்லாமே அடுக்கி வச்சுருக்கோம். உங்களுக்கு கடைசியாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இப்போ நம்ம இதுவை முடிச்ச உடனே, பொங்கல்லாம் முடிச்ச உடனே சாமி கும்பிட வேண்டிய உள்ள ராதையெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணெய் போட்டு சுட்ட வடையை சாப்பிட்டுன்னு இருக்காரு. ஹலோ சார், உங்களுக்காக தான் எல்லாம் பண்ணுறோம். நீங்கள் பாட்டுன்னு ட்ரெஸ்ஸே போடாமல் வெண்ணையை சுட்டு சாப்பிட்டுன்னு இருக்கீங்களா? வடையை சுட்டு சாப்பிடணும். போடா உள்ள போங்க தங்கம், ரெடி ஆகுங்க, போங்க போங்க, தம்பி வராண்டா, தம்பி வராண்டா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேருந்து பலகாரம் செஞ்சது கூட எங்களுக்கு கஷ்டம் இல்லை. ஆனா இவரை ரெடி பண்றது தான் இப்ப பெரிய இதுவா இருக்கு. ஒரு டவுசர் போடுறதுக்குள்ள இவ்வளவு கஷ்டப்பட்டோம். இன்னும் இதோ பாருங்க, கம்மல் மாட்டினா புடிங்க அப்படியே தூக்கி போட்டுறான். எங்க போட்டான்னு தெரியலையே. புல்லாங்குழல மட்டும் கையில வச்சு நான் ஓடுறான் பாருங்க. தங்கம் தங்கம் இங்க பாரு, வாடா ரெடி ஆகலாம்டா சாமிக்கு முன்னும்.
ஏய் அழகாயிட்ட.
ஏய் சூப்பர் தங்கம். ஏய் இந்த காதுல போட்டிருக்க. அவ்வளவுதான். இதே தாங்க கிருஷ்ணர் வேஷம் போடலான்னாலே ஒரு ஒரு மாசமா நாங்களும் ட்ரை பண்றோம். ஆஹா, ஆனா முடியல. ஃபைனலா வந்து இப்போ கிருஷ்ணருக்கு வந்து வேஷம் போட்டாச்சு. இப்போ கால் வச்சு உள்ள கூட்டு போலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். தங்கம் ஒரு நிமிஷம்டா. ஐ சூப்பர். கமகமக்கும் சாப்பாடு எல்லாமே நெய்வேத்தியம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஹரி கிருஷ்ணர் முதல்ல எதை எடுக்கிறான்னு, ஏ அதிர்சத்தை தான் எடுக்கிறாரு. அட சூப்பரு. ஆ அதானே மொறு மொறு தான் உனக்கு பிடிக்கும்ல. ஸ்ரீயும் ரெடி ஆயிட்டாங்க. ஸ்ரீயோடைய ராதை வேஷம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா, கமெண்ட் பண்ணுங்க.
எஸ்.
இவனோட கிருஷ்ணர் வேஷம் எப்படி இருக்கு கமெண்ட் பண்ணுங்க.
ஏய் சூப்பர் டி தங்கம்.
ஏ பெல்லடுறா பெல்லடுறா அட்றா.
பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஒரு ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சோம். இப்பதான் முடிஞ்சது ஏழு மணி. காலையில இருந்து என்னெல்லாம் பண்ணிருக்கோம்னு பாத்தீங்கன்னா முறுக்கு, அதுக்கப்புறம் இனிப்பு சீடை, அதுக்கப்புறம் உப்பு சீடை, வடை, அதுக்கப்புறம் இது என்னது,
உப்பு சீடை, ஸ்ரீ அது அவல் அவல் வடை,
எள்ளு இது அவள் உருண்டை.
அவல் அதிரசம், அதுக்கப்புறம் பாயாசம், சக்கரை பொங்கல், ஓட்டை வடை, அதுக்கப்புறம் வெண் பொங்கல், சாம்பார்
அப்புறம் சாம்பார்.
செம.
செஞ்சு முடிக்க எல்லாத்தையும் ரெடி பண்ண பிள்ளைங்களெல்லாம் ரெடி பண்ண இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நம்ம வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் ரெடி ஆகவே முடியல. ஏன்னா அவ்வளோ வேலை, அதனால ரெடி ஆக முடியல.
ஆமா.
சூப்பரான கிருஷ்ண ஜெயந்தி நீங்க எப்படி கொண்டாடினீங்க அப்படின்னு சொல்லுங்க. இப்போ நாங்கள் தீபார்த்தனை
அப்புறம் நம்ம வீட்டு ராதை கிருஷ்ணர் எல்லாம் உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ நாங்கள் வந்து தீபார்த்தனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி வரோம்.
ஓகே, இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இந்த டைம் வந்து நம்ம வீட்டு கிருஷ்ணன் அவ்வளவு அழகா இருக்காரு.